வணக்கம். அரசு ஊழியர்கள் புதிய பென்ஷன் திட்டம், புதிய ஓய்வூதிய திட்டம் 2004க்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கெல்லாம் புதிய பென்ஷன் திட்டத்தில் இருக்கிறவங்கன்னு தெரியும், நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இப்போது அந்த மாதிரி சேர்ந்தவங்களுக்கு இப்போ பழைய ஓய்வு திட்டத்தில் வந்து குடும்ப ஓய்வூதியம், அதாவது அரசு ஊழியர் இறந்து விட்டாலோ அல்லது அரசு ஊழியர் ரிட்டையர்டான பிறகு பென்ஷனர் ஓய்வூதியதாரராக இருக்கும்போது இறந்து விட்டாலோ அவங்க குடும்பத்துக்கு குடும்ப ஓய்வூதியம் கிடைக்கும், அதாவது ஃபேமிலி பென்ஷன் கிடைக்கும். NPS national pension scheme, அந்த தேசிய ஓய்வூதிய திட்டம், புதிய ஓய்வூதிய திட்டத்தில் அது இல்லை. ஸோ அரசு ஊழியர்களுக்கு இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அரசாங்கம் அது புதுசாக கொண்டு வந்தாங்க. அரசு ஊழியர்கள் இறந்தால் முதல்ல 2009 ஒரு ஆர்டர் போட்டு முடிவு எடுக்கிற வரைக்கும் தற்காலிகமாக அரசு ஊழியர் இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தில் இருந்தால் கூட இறந்து போயிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து பழைய ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் படி எப்படி ஃபேமிலி பென்ஷன் கிடைக்கும் அதே மாதிரி கொடுக்கலாம்னு சொல்லி தற்காலிகமாக போட்டாங்க. அப்புறம் என்னாச்சுன்னா இப்போது அதை ப்ராப்பராக ஆர்டர் போட்டாங்க. அரசு ஊழியர் வேலைக்கு சேர்ந்த உடனே 2 ஆப்ஷன் இருக்குது. பொதுவாக நீங்கள் வேலைக்கு சேர்ந்த உடனே நிறைய ஃபார்ம்ஸ் ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும், ஹோம் டவுன் டிக்ளேர் பண்ணி கொடுக்கணும், ஓத் ஆஃப் அலெஜியன்ஸ், அது இதுன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி செய்கிறது மாதிரி இந்த பென்ஷன் ஸ்கீமும் உடனடியாக சப்மிட் பண்ணணும். ரெண்டே ரெண்டு ஆப்ஷன். ஒரு வேளை அரசு ஊழியர் பணியில் இருக்கும்போது இறந்தால் அல்லது பணி செய்ய முடியாத அளவுக்கு பெர்மனன்ட் டிசபிலிட்டி, அவரால் இனிமேல் வேலை பார்க்க முடியாதுன்னு சொல்லி வீட்டுக்கு அப்படி இருந்தால், அதாவது அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு, அதாவது இவங்க பெர்மனெண்ட்டாக நகர முடியாது அந்த மாதிரி இருக்கிறாங்க, அந்த மாதிரி ஏற்பட்டால் இந்த குடும்ப ஓய்வூதியம் கொடுக்கறதுக்கு எடுத்துக்கிடலாமா அப்படிங்கிறது ஒரு ஸோ 2 ஆப்ஷன் இருக்குது. அப்படி பணியில் இறக்குற சூழ்நிலை ஏற்பட்டால் எங்கள் குடும்பத்துக்கு அந்த பழைய பென்ஷன் திட்டத்துப்படி ஃபேமிலி பென்ஷன் கொடுக்குறதுக்கு செலக்ட் பண்ணுறோம்னு சொல்லி ஒரு ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன் வந்து NPS ஃபண்டை நீங்கள் கொடுங்க, அதெல்லாம் எனக்கு வேண்டாம்னு சொல்கிறது. நான் இப்போ சர்வீஸில் இருக்கும்போது, இப்போ நான் ரிட்டையர்டாக ஒரு வருஷம் முடிய போகுது, சர்வீஸில் இருக்கும்போது ஒரு நபரையும் NPSல இருக்கட்டும்னு போடுறதை நான் அலோவ் பண்ணல. தெரியாமல் போட்ட ஒன்று ரெண்டு பேரை கூப்பிட்டு அது தவறு, நீங்கள் நல்லா இருக்கணும். ஒருவேளை விதிவசத்தால் இறப்பு நேருமையானால் குடும்பத்துக்கு ஃபேமிலி பென்ஷன் தான் உதவிகரமாக இருக்கும், நல்லபடியாக, அதாவது பிரயோஜனமான பணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி செய்ய வச்சேன். இது ஏன் சொல்கிறேன்னா, ஈவன் இந்த ரூல்ஸ் போட்டதுலேயே முதல் 15 வருஷம் வந்து பை டிஃபால்ட் அது வந்து ஃபேமிலி பென்ஷனுக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் ரூலே போட்டிருக்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் ஆப்ஷன் கொடுக்காம இருந்தால், கொடுக்காம இருக்க தப்பு. இது ஹெட் ஆஃப் ஆஃபீஸினுடைய பொறுப்பு, வாங்க வேண்டியது. நீங்கள் பணியில் சேர்றவங்க அதை கொடுத்தாகணும், புதுசாக வேலைக்கு போகிறவங்க. ரெண்டாவது ஆப்ஷன் NPSல எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஆப்ஷனும் கொடுக்காம அது எம்டியாக இருக்குன்னா 15 வருஷம் சர்வீஸ்க்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது NPS fund மட்டும் அப்படின்னு போயிடும். நீங்கள் NPS ஃபண்டை எப்போ வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம் ஃபண்டு வந்து கோடிக்கணக்கில் சேர்ந்துருக்குன்னு வைங்க. அப்போ அதுதான் பிரயோஜனம் பலனாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா, இது ஃபேமிலி பென்ஷன் கம்மியாக வரும் அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் அப்போ நீங்கள் மாற்றிக்கலாம். எத்தனை தடவைனாலும் நீங்கள் மாற்றலாம். ஒரு தடவை தான் ஆப்ஷன் கொடுத்து இனிமேல் மாற்ற முடியாதுலாம் கிடையாது. லாஸ்ட்டு என்ன கொடுத்தீங்களோ அதுதான் செல்லுபடி ஆகும். ஸோ அதனால் ஒவ்வொருவரும் ஃபேமிலி பென்ஷனுக்குரியதை தான் கொடுக்கணும். அப்படி ஃபேமிலி பென்ஷனுக்குரியது கொடுத்தால் என்ன நடக்கும்னா, ஒரு வேளை விதிவசத்தால் அவர் பணியில் இருக்கும்போது இறந்து போகிறாருன்னா, ஈவன் பணியில் சேர்ந்து ஒரு வருடத்திற்குள் இறந்தால் கூட மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுத்து சேர்ந்திருந்தால் ஃபேமிலி பென்ஷன் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஒரு வருஷத்துக்கு மேலேனா அதையுமே பார்க்க மாட்டாங்க. பட் மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் இல்லாமல் யாரையும் வேலைக்கு சேர்க்கறதில்ல. ஸோ அதனால் அந்த மாதிரி விதிவசத்தால் ஆனால் குடும்பத்திற்கு ஓய்வூதியம் அவர்கள் காலத்திற்கு கிடைக்கும். அது யார் யார் கிடைக்குங்கிறது இப்போ எப்படி கிடைக்குங்கிறதையும் பார்ப்போம். அந்த மாதிரி குடும்ப ஓய்வூதியத்துக்கு போனால் இந்த NPS ஃபண்டில் அவர் உயிரோடு இருக்கிற காலத்து வரைக்கும் என்ன சேமிப்பு, அந்த அவருடைய பங்கு, அரசாங்கத்தினுடைய பங்கு சேர்ந்த தொகையில் அவருடைய பங்கு என்ன சேர்ந்துருக்கோ அதை வந்து அந்த குடும்பத்துக்கு கொடுத்துருவாங்க. அரசாங்கத்து பங்கு திருப்பி வாங்கிடுவாங்க. ஏன்னா இப்போ ஃபேமிலி பென்ஷன் கொடுக்குறதுனால அரசாங்கத்தை வந்து திருப்பி வசூல் பண்ணி கவர்மெண்ட் கஜானாவுக்கு அதை சேர்க்க சொல்லிடுவாங்க. இது வந்து குடும்பத்துக்கு நன்மையே. சரி, நீங்கள் வந்து நிறைய பணம் இருக்கிற ஸ்டேஜில் NPS இதை செலக்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த NPS select பண்ணுறதுக்கு முன்னாடி அதான் இந்த அக்கௌண்ட்டை NPS அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதனுடைய சர்வீஸில் இருந்தவர் இறந்து போனவருடைய அவருடைய பங்களிப்பு என்னவோ அதுவும் அதற்கு வந்த பணமும் வட்டி பணம், அதாவது வட்டி பணம் கிடையாது, அதை முதலீடு செய்து அந்த பணம் வளர்ந்தது எப்படி, எந்த அளவுக்கு அது ஃபண்டு எவ்வளோ சேர்ந்துருக்கோ அதையெல்லாம் கொடுத்துட்டு அரசாங்கத்து சைட்லேருந்து கொடுத்த பணத்தினுடைய சேர்ந்த தொகையோட திருப்பி அரசாங்கம் எடுத்துக்கிடுது. சரி, நீங்கள் NPS select பண்ணால் என்ன ஆகும்? அரசாங்கம் எதுவும் கொடுக்கணும். நீங்கள் ஏற்கனவே உங்கள் ஃபண்டில் என்ன இருக்கோ அதில் லம்சம் அமௌண்ட் வந்து 20% கொடுக்குறாங்க. மீதி 80% ஆனுவிட்டியை போட்டு அது இப்போ ஃபேமிலி பென்ஷனாக குடும்பத்துக்கு வரும். இதுதான் ரெண்டாவது ஆப்ஷன். இது நீங்கள் கோடிக்கணக்கில் சேர்ந்தால் நிச்சயமாக அதுதான் நல்ல லாபம். ஏன்னா வட்டி கணக்கு பார்த்தீங்கன்னா நிறையா காசு வரும். கவர்மெண்ட் கொடுக்குற பென்ஷனோட அதிகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த NPS benefit கொடுத்தா போதும் குடும்பத்துக்கு நீங்கள் எப்போ முடிவு பண்ணணுன்னா, பணம் கோடிக்கணக்கில் சேர்ந்துருக்கணும் உங்கள் ஃபண்டில். அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு நீங்கள் கொடுக்கக்கூடாது. அதை ஒரு கால்குலேஷன் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து எஃப்டி இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம 6 to 7% தான் கிடைக்கிது. ஸோ அதை வச்சு கணக்கு போட்டு எவ்வளோ வரும்னு நம்ம பார்க்கணும். இப்போ 12%னா 1 கோடி ரூபா ஃபண்டில் இருக்குன்னா 1 லட்ச ரூபா மாதம் வரும். ஸோ 6%னா 50,000 ரூபா. அது நல்ல தொகை தான். 1 கோடி ரூபா சேருது, 80% அமௌண்ட் பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து அது நல்ல தொகை. இதை இவங்க ஃபேமிலி பென்ஷன் கொடுக்க விட அது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். உங்கள் ஃபண்டு அப்படியே இருக்குது, அதோட கூட கிடைக்கும். நான் வந்து வட்டி கணக்கு சொல்கிறேன், பட் வட்டி மட்டும் கிடையாது. அது அன்யூட்டி ஸ்கீம் வந்து அதை பற்றி டீட்டெயிலாக பின்னாடி ஒரு வீடியோ பார்ப்போம். இது வந்து அவங்களுக்கு கிடைக்குது இப்போது. ஸோ இது ஏன் இதை கட்டாயம் கவர்மெண்ட் சொல்கிறாங்கன்னா, இந்த ரெண்டு ஆப்ஷனுக்கான எம்ப்ளாயே டிசைட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம கரெக்டானதை டிசைட் பண்ணோம்னா தான் குடும்பத்துக்கு பிரயோஜனமாக இருக்கும். சரி, இப்போ அது போக வேறு என்னென்ன ஃபேமிலி பென்ஷனில் கிடைக்கும்? ஃபேமிலி பென்ஷன் வந்து குடும்ப விகிதம். இவர் NPS ஸ்கீமில் இருக்கவர் இறந்து போய், ஏன்னா அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டாருன்னா ஃபேமிலி பென்ஷன் கவர்மெண்ட்லேருந்து வராது. ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பென்ஷன் ஃபண்ட்லேருந்து என்ன இருக்கோ அந்த அன்யூட்டி தான் குடும்பத்துக்கு போகும். இது சர்வீஸ் இருக்கையில் இறந்தால் நீங்கள் ஏற்கனவே ஆப்ஷன் இப்படி போட்டிருந்தால் குடும்பத்துக்கு கிடைக்கிறது வந்து 30% லாஸ்ட்டு சேலரி உங்களுக்கு என்ன சேலரியோ அதில் 30% வந்து எடுத்துக்கிட்டு அதுக்குரிய டியர்னஸ் ரிலீஃப் என்ன நமக்கு டியர்னஸ் அலவன்ஸ் எம்ப்ளாயி கொடுக்காங்களோ அதே பர்சன்டேஜ். இப்போ ஒருத்தருக்கு 50,000 ரூபா பேசிக் பேயில் இருக்கையில் இறந்து போயிருக்காருன்னா 30% வந்து 15,000 ரூபா. 15,000மும் அதுக்குரிய இப்போ வந்து டியர்னஸ் அலவன்ஸ் வந்து 46%, அதே 46% டியர்னஸ் ரிலீஃப் அந்த 15,000 கிடைக்கும். இப்போ 50 ஆயிடுச்சு, ஆர்டர் வரல. ஸோ என்ன சொல்ல வரேன்னா 50% வந்துருச்சுங்கிறத ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ இது வந்து குடும்பத்துக்கு கிடைக்கிறது ஃபேமிலி பென்ஷன் வந்து. இது அடுத்து இந்த டெத்து நடக்கும் இன்னொரு ஸ்பெஷல் கன்செஷன் இருக்குது. முதல் 10 ஆண்டுக்கு கடைசி சர்வீஸ் கடைசியில் இருக்கையிலனா 65 வயசு வரைக்கும் எப்போ இருந்திருப்பார் அது கணக்கு போட்டு போடுவாங்க. அவர் உயிரோடு இருந்தால் 65 வயசு எப்போ வந்திருப்பாருன்னு பார்ப்பாங்க. பட் நார்மலி இது முன்னாடியே இறந்தவங்களுக்கு வந்து முதல் 10 வருஷத்துக்கு 50% பேவே கணக்கு போட்டு, அப்போ 50,000 ரூபா பேசிக் பே வாங்கியிருந்தாருன்னா 25,000 ரூபாய் கணக்கு போட்டு ஒரு 10 வருஷத்துக்கு போட்டு அதுக்குள்ளே டிஎல்லாம் உங்களுக்கு டிஎன்எஸ் ரிலீஃப் கொடுப்பாங்க. 10 வருஷம் கழித்து தான் அந்த குடும்பத்துக்கு வந்து 30% குறையும். அதுக்குள்ளே உங்களுக்கு டிஎன்எஸ் ரிலீஃப்லாம் கூடுறது பெரிய லெவலில் வந்திருக்குன்னு வைங்களேன். இது ஒன்று. சரி, இது ஃபேமிலி பென்ஷன் மற்ற இதில் முக்கியமாக நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களுக்கு, ஒரு வருஷத்துக்கு உள்ளவே இறந்து போயிட்டாங்கன்னா பணியில் சேரும்போது அவங்க ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருந்தாங்கன்னா அந்த குடும்பத்துக்கு ஃபேமிலி பென்ஷன் கிடைக்கும். நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ஸோ ஃபேமிலி பென்ஷன் யாருக்கு கிடைக்கும்? ஸ்பௌஸு. ஸ்பௌஸ்னால் ஸ்பௌஸ் வந்து சாரி, ஆண் வேலை பார்த்தா பெண் வந்து ஸ்பௌஸு. பெண் வந்து அரசு ஊழியராக இருந்தால் அவருடைய அந்த பெண்ணுடைய கணவர் வந்து அரசு ஊழியர், அவருடைய கணவர் வந்து ஸ்பௌஸு. ஸோ தம்பதியினருக்கு இறந்து போனவருடைய கணவரோ அல்லது மனைவியோ அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்நாள் பூரா ஃபேமிலி பென்ஷன் கிடைக்கும். நீங்கள் இதை சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, NPSல சேர்ந்தவங்க வந்து இதை செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பென்ஷன் வந்து வாழ்நாள் பூரா கிடைக்கும். அவங்க சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாலும், அதாவது இறந்தவருடைய கணவனோ அல்லது மனைவியோ, ஆண் இறந்திருந்தால் அவர் மனைவி, பெண் இறந்திருந்தால் பெண் அரசு ஊழியர் இறந்திருந்தால் அவர் கணவர், அவர் பெரிய லெவலில் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாலும் அவர் வாழ்நாளெல்லாம் கிடைக்கும். இந்த ஆப்ஷன் நீங்கள் எடுத்திருந்தால் அவர் இன்கம் டேக்ஸ் நிறையா கட்டுற அளவுக்கு பெரிய வருமானம் உள்ளவராக இருந்தால் கூட கிடைக்கும். ஸ்பௌஸ்க்கு அப்புறம் சரி, என்ன கண்டிஷன்? ரீமேரேஜ் பண்ணால் கிடையாது, உயிரோட வரை கிடைக்கும், திருப்பி கல்யாணம் முடித்தா கிடையாது. அதுவும் பெண்ணுக்கு மனைவியானவள் குழந்தை இல்லாத தம்பதியாக இருந்து பெண் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும்போது கல்யாணம் முடித்தா அவங்களுக்கு வந்து ஃபேமிலி பென்ஷன் கிடைக்கும். இது ஒரு முக்கியமான, அதுக்காக திருமணம் செய்திருந்தால் கூட கிடைக்கும். இது ஒரு பாயிண்ட். அப்புறம் ஸ்பௌஸ் இன்னெலிஜிபிள் ஆகிறாங்க, இறந்து போயிட்டாங்க, எல்லோரும் ரெண்டாக கல்யாணம் முடிச்சிட்டாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு கிடைக்காதுங்கிற பட்சத்தில் குழந்தைகள் ஆணோ பொண்ணோ எதுவாக இருந்தாலும், ஆணாக இருந்தால் சம்பாதிக்க ஆரம்பிக்கிற வரைக்கும் அல்லது கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் அல்லது 25 வயசு ஆகிறது எது முன்னாடி வருதோ அந்த காலகட்டத்து வரைக்கும் இந்த குடும்ப ஓய்வு தான் ஆண் குழந்தை கிடைக்கும். மூத்தவங்களுக்கு முத கிடைக்கும், அதுக்கப்புறம் அவங்க இன்னெலிஜிபிள் ஆனோடனே அடுத்தவங்க கிடைக்கும். அப்போ மூத்தவன் தனியாக கொண்டு போகலாம் கிடையாது. இந்த ஃபேமிலி பென்ஷன் வாங்குறவங்க அந்த இறந்து போன அரசு ஊழியனுடைய மொத்த குடும்பத்தையும் அவங்க பாதுகாக்கணுங்கிறது ஒரு அடிப்படை விதி. அதில் தவற பண்ணி கம்ப்ளைண்ட் போட்டுச்சுன்னா நிப்பாட்டிடுவாங்க. நல்லா அதை உஷாராக செய்யணும், குடும்பத்தை பார்த்துக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது, மூத்த பையன் 25 வயதில் கல்யாணம் முடிச்சிட்டான், இல்லை அவன் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். பெண் வச்சுக்கோ, மூத்தது ரெண்டாவது பெண் வச்சுக்கணும். மூத்தது பெண்ணாக இருந்தால் இந்த ரூலே வரும். என்ன ரூலு? 25 வயசு கண்டிஷன் கிடையாது.
சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கிடையாது, கல்யாணம் முடிச்சிட்டாங்கன்னா கிடையாது. ஆனால் கல்யாணம் முடிக்கலை, சம்பாதிக்கவும் முடியலை அப்படின்னா 25 வயசு கணக்கே கிடையாது அவங்களுக்கு, அந்த பொண்ணுக்கு கிடைக்கும் ஃபேமிலி பென்ஷன். இந்த மாதிரி குழந்தைகள் வரிசையாக அடுத்தடுத்து கிடைக்கும்னு வைங்களேன். சரி, இவங்க குழந்தைகளும் ஸ்பௌஸுக்கும் முடிஞ்ச பிறகு பெற்றோர், இறந்து போன அரசு ஊழியருடைய பெற்றோர் சர்வீஸில் இருக்கும்போதும் அவங்க வந்து அவருக்கு அந்த அரசு ஊழியருக்கு சார்ந்தவங்களா, ஏன்னா தனிப்பட்ட முறையில் இண்டிபெண்டாக அவங்களால மேனேஜ் பண்ண வருமானம் இல்லாமல் இவரே சார்ந்து இருந்தாங்கன்னா, இப்போது அந்த நிலைமையில் இருக்காங்கன்னா அடுத்த லெவலில் அவங்களுக்கு கிடைக்கும், அவங்க வாழ்நாள் பூரா அது கிடைக்கும் ஃபேமிலி பென்ஷன். ஸோ இந்த மாதிரி கிடைக்கிற வசதிகளை வந்து நம்ம இழக்கிறது முறையில்லை. சரி, இப்போ வந்து இது வந்து ஃபேமிலி பென்ஷனுக்கு உண்டான ரோல். கிராச்சுவிட்டி, நம்ம பென்ஷன் இதில் வந்து ரிட்டையர்மெண்ட் கிராச்சுவிட்டி பற்றி பார்த்தோம். இது வந்து டெத்து கிராச்சுவிட்டி, இறந்து போயிட்டால் இது எல்லா அரசும் பழைய பென்ஷனுக்கு உள்ளவங்களுக்கு வரும், புதிய பென்ஷனில் உள்ளவங்களுக்கும் இது வரும். இதுக்கு எந்த ஆப்ஷனும் கொடுக்க வேண்டியதில்லை. நம்ம நீங்கள் வேலை செஞ்சதுனால ஆட்டோமேட்டிக்காக இந்த பணப்பலன் கிராஜுவேட்டிங்கிறது வந்து ஒரு பணப்பலன், இறந்தவங்களுக்காக கொடுக்குற டெத் கிராஜுவிட்டி. இது அது ஒரு வருஷத்துக்கு கம்மியாக சர்வீஸ் போட்டு இறந்துருந்தால் 2 மாத பேசிக் பே ப்ளஸ் டி என்ன வருதோ அது கிடைக்கும் ஒரு வருஷமும். ஆனால் 5 வருஷத்துக்கு கீழே பணி செய்து வந்து அப்போ இறந்து போயிட்டாங்கன்னா 6 மாத சம்பளம் பேசிக் பே ப்ளஸ் டிஏ, அது அந்த தொகை என்னமோ அது வந்து கிராஜுவிட்டியாக கிடைக்கும். 5 வருஷம் சர்வீஸ் போட்டிருக்காரு, ஆனால் 11 வருஷத்துக்கு உள்ளவே, 11 வருஷம் முடியலை, 5லேருந்து 11 வருஷம் கம்மியாக இருந்தால் 12 டைம் பேசிக் பே ப்ளஸ் டிஏல 12ஆல் பெருக்கி என்ன வருதோ அந்த தொகை. 11 வருஷம் சர்வீஸ் போட்டு இறந்த நேரம், ஆனால் 20 வருஷம் ஆகலை, அந்த காலகட்டத்தில் இறந்துருந்தாங்கன்னா 20 மடங்கு, அதாவது பேசிக் பே ப்ளஸ் டிஏ அதை 20ஆல் பெருக்கி வர என்ன தொகையோ அது 20 வருஷத்துக்கு மேலே, 20 வருஷம் அதுக்கு மேலே இருந்தால் ஒரு ஒரு கம்ப்ளீட்டட் வருஷத்துக்கும் ஒரு மாதம், அதாவது ஒரு ஒரு 6 மாதத்துக்கு வந்து அது அரை மாதம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா டெத்து கிராஜுவேட் வந்து கிட்டத்தட்ட டபுளாக கிடைக்கும் ரிட்டையர்மெண்ட் கிராஜுவேட்டோட. பட் இது எல்லாம் அதிகபட்ச உச்ச வரம்பு என்னென்னா 20 லட்சம், அதில் மாற்றம் கிடையாது. ஸோ கீழ்நிலையில் உள்ளவங்க இறந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அதிக தொகை கிடைச்ச மாதிரி இருக்கும். மேல்நிலையில் ஆட்டோமேட்டிக்காக 20 லட்சத்தில் நின்று அதுக்கு மேலே கிடையாது. அதுவும் ஏற்கனவே மற்ற வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன். டிஏ 25 50% ஆன உடனே இது 20 லட்சத்துலேருந்து 25 ஆகுங்கிறது ரூலு, ஆர்டர் போட்டுருவாங்க. இப்போ டிஏ ஜனவரி 1லேருந்து 2024 ஜனவரி 1லேருந்து 50% ஆகிடுச்சு. நான் ஆர்டர் போடல. மார்ச்சில் ஆர்டர் வந்தாலும் ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து கிடைக்கும், அரியர்ஸோடு கிடைக்கும். அப்போது இந்த ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து இறந்துருந்தாங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு இந்த 20 லட்சம் சீலிங் உச்சவரம்பு வந்து 25 லட்சமாக மாறும். ஒரு வேளை 20 லட்சத்துக்கு மேலே வந்து கட் பண்ணியிருந்தாங்கன்னா அப்ப மீதி 25 லட்சம், இன்னும் ஒரு 5 லட்சம் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு ரூல் இருக்குது. இது வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கவங்களுக்கும் உண்டு, புதிய ஓய்வு திட்டத்தில் இருந்தவங்களுக்கும் உண்டு இறப்பு ஏற்பட்டால். சரி, பழைய ஓய்வு திட்டத்தில் வந்து டெபாசிட் லிங்க்ட் இன்சூரன்ஸ் ஸ்கீம், அவங்க வந்து ஜிபே போடுறாங்க. நியூ பென்ஷன் ஸ்கீமில் அது கிடையாது. அவங்க வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பென்ஷன் ஃபண்ட் போடுறதோட சரி. ஸோ ஓல்டு பென்ஷனில் இருக்கிறவங்களுக்கு ஜிபே உண்டு. அவங்க ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு, குறைஞ்சபட்ச அமௌண்ட்டு இருந்தால் ஒரு 60,000 ரூபா எக்ஸ்ட்ரா மேக்ஸிமம், எல்லாருக்கும் 60,000 கிடையாது, மேக்ஸிமம் 60,000 கிடைக்கும். இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ள டெபாசிட் லிங்க்டு. இது போக லீவ் என்கேஷ்மெண்ட் குடும்பத்துக்கு கிடைக்கும். இறந்து போயிட்டாங்க, ஏன் லீவில் எவ்வளோ இருக்கோ 300 நாளைக்கு அது வரும். 300 நாளைக்கு குறைவாக இருந்தால் ஆஃப் பே லீவ், அரை சம்பள விடுமுறை. அதை வந்து அதோட அது ஏற்கனவே நம்ம இந்த கணக்குகள் வந்து பென்ஷன் இதில் பேசியிருக்கிறோம், அதே அளவில் அது கிடைக்கும். இந்த CGEGIS, அதாவது ஒரு குரூப் இன்சூரன்ஸ் ஸ்கீம், அது குரூப் ஏக்கு 1,20,000 தான், குரூப் பிக்கு 60,000, குரூப் சிக்கு 30,000. அந்த பணமும் நீங்கள் சேமித்த பணமும் அதுக்கு ஒரு வட்டியோடு சேர்த்து குடும்பத்துக்கு கிடைக்கும் இறப்பு ஏற்பட்டால். அதுபோக குடும்பத்துக்கு வந்து CGHS facility அவங்க கார்டு அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து இந்த அரசு ஊழியர் துரதிருஷ்டவசமாக பணியில் இருக்கும்போது இறந்து போனால் குடும்பத்திற்கு கிடைக்கும் பலன்கள். புதிய பென்ஷன் திட்டத்தில் சேருகின்ற, அதாவது 2004க்கு அப்புறம் சேர்ந்த எல்லாரும் இனி சேருகின்ற பணியாளர் ஒவ்வொருவரும் இந்த ஆப்ஷன் கேட்கும்போது அவங்க கேட்க நீங்களே ஞாபகப்படுத்தணும். ஹெச்ஓ அதையும் கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஃபேமிலி பென்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன் உங்களுக்கு உத்தமம். உங்களுடைய பென்ஷன் ஃபண்டு கோடிக்கணக்கில் ஆன பிறகு தான் நீங்கள் வந்து அந்த இதை மாற்றணும் என்று கூறிக்கொண்டு இது ஃபேமிலி பென்ஷன் ரிலேட்டட் வீடியோவில் தமிழ் வீடியோங்கிறதுல போட்டிருக்கிறேன். நன்றி.